கடவுளின் பிரசன்னம் உங்கள் வாழ்வில் எப்போது நிலைத்திருக்கும்? நீங்கள் அதிகமாக கீழ்ப்படியும் போது கடவுளின் பிரசன்னம் உங்கள் வாழ்விலே மிக அதிகமாக செயல்படும். அவரின் தூய்மையாக்கும் செயல்களில் நீங்கள் கீழ்ப்படியாதிருக்கும் போது நீங்கள் கடவுளுக்கு விரோதமான காரியங்களில் விழுந்து விடுவீர்கள். ஏனென்றால் அகற்றப்பட வேண்டிய அந்த வேர் வளரத் தொடங்கி உங்களை அசுத்தமாக்கி விடும். இயேசுவின் திருவுடலையும் திரு இரத்தத்தையும் நீங்கள் பரிசுத்தமாக பெற்றுக்கொள்ளும் போது கடவுளின் பிரசன்னம் உங்கள் வாழ்வில் நிலைத்திருக்கும். நாம் கிறிஸ்துவின் உடலையும் இரத்தத்தையும் தூய்மை நிலையில் பெற்றுக்கொள்ள வேண்டியவர்கள். நாம் இயேசுவின் உடலையும் இரத்தத்தையும் தூய்மையற்ற நிலையில் பெற்றுக்கொள்ளும் போது தூய ஆவியார் வருத்தம் அடைகிறார். மேலும் அவரின் பிரசன்னத்தையும் நாம் இழக்கிறோம். கசப்போடும் அசுத்தத்தோடும் நாம் நற்கருணை மற்றும் திரு இரத்தத்தை உட்கொள்ளும் போது நாம் பாவம் செய்கிறோம். இவற்றை நாம் சரி செய்ய வேண்டும். மாறாக தூய்மையோடு அவற்றை நாம் உட்கொண்டால் நாம் ஆண்டவரின் வல்லமையிலும் அபிஷேகத்திலும் வளர்கிறோம். தூய ஆவியார் உங்களில் செயல்படும் போது, அதை உணர்ந்து இணங்கும் போது கடவுளின் பிரசன்னம் உங்கள் வாழ்விலே நிலைத்திருக்கும். கடவுளின் பிரசன்னம் உங்கள் வாழ்விலே அனுதினமும் அனுபவிக்க வேண்டும் என்றால் தூய ஆவியின் செயல்பாடு உங்களிலே நடக்கும்போது அதை உணர்பவர்களாக இருக்க வேண்டும். உங்களோடு இணைந்து இருக்கிற, உங்களிலே செயலாற்றுகிற அந்த பிரசன்னத்தை குறித்து நீங்கள் விழிப்பு உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த பிரசன்னத்திற்கு செவி மடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள மற்ற எதை காட்டிலும் அவருடைய பிரசன்னத்தை குறித்து நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். இயேசு திருத்தூதர் பேதுருவிடம் கூறினார், இவர்களைக் காட்டிலும் நீ என்னை அன்பு செய்கிறாயா? யோவான் எழுதிய நற்செய்தி இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனம். இயேசு நம்மிடமும் இதே கேள்வியை கேட்கிறார். இவைகள் எல்லாவற்றைக் காட்டிலும் நீ என்னை அதிகமாக நேசிக்கிறாயா? நாம் உலகத்தில் உள்ள மற்ற எல்லாவற்றையும் விட அவருடைய பிரசன்னத்தை அதிகம் நேசிக்கிற போது நாம் அவரின் பிரசன்னத்தை குறித்து பெருமிதம் கொள்கிறோம். அவரின் பிரசன்னத்தை அன்பு செய்யுங்கள். ஒரு நாளிலே பல முறை தூய ஆவியார் உங்களை தொடுவார். அந்த நேரத்திலே அவரின் வெளிப்படையான பிரசன்னத்தை நீங்கள் உணர்வீர்கள். அவருடைய பிரசன்னத்தை நீங்கள் உணரும் போது அதற்கு செவிமடுங்கள். அந்த அனுபவத்தை ஆண்டவர் ஏதாவது ஒரு நோக்கத்திற்காக தருகிறார். நீங்கள் அதற்கு செவிமடுக்க வேண்டும். அந்த பிரசன்னம் உங்களிலே வெளிப்படுவதற்கு ஒரு காரணம் உண்டு. அவர் உங்களை ஒரு சிறப்பான ஜெப நேரத்திற்கு அழைக்கலாம். அவர் நீங்கள் திருவிவிலியத்தை பார்க்க வேண்டும் என விரும்பலாம். அவர் உங்களுக்கு ஒரு வெளிப்பாட்டை தரலாம். அவர் சில காரியங்களை குறித்து உங்களை நினைவூட்டலாம். அவர் உங்களை எச்சரிக்கலாம். முதல் காரியம் என்னவென்றால், நீங்கள் அவரின் தொடுதலை மற்றும் உணர்த்துதலை கவனிக்க வேண்டும். இரண்டாவது காரியம், அபிஷேகம் என்ன போதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய ஞானம் மனிதரிடத்திலிருந்து வரவில்லை, மாறாக ஆண்டவரிடமிருந்தே வருகிறது. நாம் அதற்கு செவிமடுக்கும் போது அவர் தன் விருப்பத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். நீங்கள் அவரின் பிரசன்னத்தை உணர்ந்தால் அது சொல்கிற காரியம் என்னவென்று என்னிடம் கூறுங்கள். என்னால் அது ஒருபோதும் முடியாது. ஆண்டவர் தான் அதை வெளிப்படுத்த வேண்டும். தொடர்வோமா நண்பர்களே?